அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் செம்மொழி குறித்து பார்க்க போகிறோம். செம்மொழி என்பது ஓர் மொழிக்கு வழங்கப்படுகின்ற அந்தஸ்து, அதாவது உயர்ந்த அந்தஸ்து ஆகும் உலக அளவில். இப்போ செம்மொழி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு மொழி செம்மொழி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும் அப்படின்னா அது வந்து தொன்மை வாய்ந்த மொழியாக, பழமை வாய்ந்த மொழியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ செம்மொழி அப்படின்னா செம்மொழி என்பது பழமை வாய்ந்த மொழியாகவும் தொன்மை வாய்ந்த இலக்கிய சிறப்பை வந்து உடையதாகவும் இருத்தல் வேண்டும் அப்படின்றாங்க. அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு மொழியானது தொன்மை வாய்ந்த மொழியாக இருத்தல் வேண்டும், பழமை வாய்ந்த மொழியாக இருத்தல் வேண்டும், மூல மொழியாக இருந்து பிற மொழி தோன்றுவதற்கு தாய்மொழியாக இருக்கக்கூடிய மொழியே செம்மொழி அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ செம்மொழி அப்படின்னு வந்து சொல்வதற்கு நமக்கு செம்மொழிக்குரிய 11 தகுதி பாடுகளை மொழியியலாளர்கள் வரையறுக்கிறாங்க. இப்போ என்ன அந்த 11 தகுதி பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று தொன்மை, இன்னொன்று பழமை, மூன்று பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, தாய்மை தன்மை, கலை இலக்கிய பட்டறிவு வெளிப்பாடு, பிறமொழி தாக்கம் இல்லா தனித்தன்மை, இலக்கிய வளம், உயர் சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு. இந்த 11 கூறுகளை உடைய மொழியே செம்மொழிக்கு உரியது அப்படின்னு சொல்லி மொழியியலாளர்கள் இந்த 11 தகுதிகளை வரையறுக்கிறாங்க. இப்போ தொன்மை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, தொன்மை என்பது ஒரு மொழியானது தொன்மை வாய்ந்த மொழியாக இருத்தல் வேண்டும். அதே போல அந்த மொழியில வந்து இருக்கின்ற இலக்கண இலக்கியங்கள் தொன்மை வாய்ந்த மொழியாக இருத்தல் வேண்டும். இப்போ தொன்மை என்பது தமிழ் மொழி. இப்போ தமிழ் மொழியானது செம்மொழிக்கு வந்து உரியது அப்படின்னு சொல்லி 2004ல நமக்கு மத்திய அரசால அறிவிக்கப்படுகின்றது. இப்போ தொன்மை அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது தமிழ் மொழியானது தொன்மை வாய்ந்த மொழி வந்து ஆகும். இப்போ தொன்மை வாய்ந்தது என்பதற்கு நமக்கு சான்றுகள் தேவை இல்லையா? எடுத்துக்காட்டாக ஒரே சான்று அப்படின்னு சொன்னா பல சான்றுகள் அதிகபட்சமா நமக்கு வந்து தமிழ் மொழியானது தொன்மை வாய்ந்தது அப்படிங்கிறதுக்கு ஏராளமான சான்றுகள் நமக்கு இலக்கணங்கள்லையும் இலக்கியங்கள்லையும் அதிகமாக வந்து காணப்படுது. நமக்கு இப்போ தமிழ் மொழியில இலக்கணமானது தொன்மை வாய்ந்தது அப்படிங்கிறதுக்கு நமக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய இலக்கணங்கள்ல முதல் முதல்ல நமக்கு முழுமையா கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா தொல்காப்பியம். இப்போ தொல்காப்பியமானது நமக்கு தமிழ்ல கிடைக்கக்கூடிய முதல் இலக்கியம், முழுமையாக கிடைக்கின்ற முதல் வந்து இலக்கண நூல் அப்படின்னு சொல்லலாம். ஆனா தொல்காப்பியத்துக்கு முன்பே நமக்கு அகத்தியம் என்ற ஓர் நூலானது இருக்கின்றது, இருந்தது. ஆனா அகத்தியம் என்ற அந்த நூலானது நமக்கு முழுமையா கிடைக்கல. அப்ப முழுமையா கிடைக்கக்கூடிய இலக்கணத்துல முதல் முதல்ல எதுனா தொல்காப்பியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொல்காப்பியம் ஆசிரியர் யாரு அப்படின்னா தொல்காப்பியர். இப்போ தொல்காப்பியர், இந்த தொல்காப்பியமானது நமக்கு ஐந்து இலக்கணத்தை பற்றி குறிப்பிடுகின்ற இலக்கண வந்து நூல். ஐந்து இலக்கணம், மூன்று அதிகாரங்களை வந்து உடையது, 27 இயல்களை வந்து உடையது எதுனா தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியமானது மூன்று அதிகாரத்துல நமக்கு ஐந்து இலக்கணத்தை பற்றியும் இந்த தொல்காப்பியமானது நமக்கு குறிப்பிடுது. அதே போல இந்த இலக்கணம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது நமக்கு வெறும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் மற்றும் வந்து இலக்கணம் வந்து வரையறுப்பதோட நமக்கு தொல்காப்பியமானது சொல்லலை. தமிழ்ல இருக்கின்ற ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இலக்கண நூலுக்கே உரிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த மொழி பேசுகின்ற மக்களுக்கும் வந்து இலக்கணத்தை வந்து வகுக்கின்ற ஒன்றாக தொல்காப்பியமானது நமக்கு வந்து விளங்குகின்றது. அதே போல அந்த மொழி பேசுகின்ற மக்களுடைய வாழ்வுக்கு இலக்கணம் வந்து வகுக்கின்ற நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நமக்கு ஒரு தனி வந்து சிறப்பு தொன்மை அப்படின்னு எடுத்துக்க. இலக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது நமக்கு வந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 41 நூல்கள் வந்து சொல்றாங்க. செம்மொழிக்கு வந்து உரியது தமிழ்ல அப்படின்னா 41 நூல்களை பட்டியலிடுறாங்க. அந்த 41 நூல்கள்ல ஒண்ணு எது அப்படின்னா இலக்கியத்துல சங்க இலக்கியத்தை நம்ம வந்து சொல்லலாம். இப்ப சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது நமக்கு சங்க இலக்கியம் என்பது 8 தொகை 10 பாட்டு, இந்த இரண்டும் தான் சங்க இலக்கியம் என்று பெயரிட்டு அழைக்கப்படுகின்றது. எப்போ அப்படின்னா 1940 முதல் கொண்டு சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். அப்ப அதுக்கு முன்னாடி இந்த இலக்கியங்கள் என்ன பெயர்ல அழைத்தாங்க அப்படின்னா பாட்டும் தொகையும் என்ற பெயர்ல வந்து அழைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஆய்வின் மூலம் தெரிய வருது. இப்ப இலக்கியம் அப்படின்னு வந்து சொல்லும்போது தொன்மைக்கு நமக்கு சங்க இலக்கியங்கள், அதற்கு பின்னாடி வந்து தோன்றிய 17 கீழ்கணக்கு நூல்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இந்த நூல்கள் எல்லாம் தொன்மை அப்படின்றதுக்கு நிறைய சான்றுகள் நமக்கு அதிகமாகவே வந்து கிடைக்கின்றது. அதுக்கு அடுத்து பார்க்குறோம் அப்படின்னா தனித்தன்மை. இப்போ தனித்தன்மை அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது நமக்கு தமிழ் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது சிலப்பதிகாரத்தை முக்கியமா இதற்கு எடுத்துக்காட்டா நம்ம சொல்லலாம். ஏன்னா சிலப்பதிகாரமானது நமக்கு சேர சோழ பாண்டியர்களை, அதாவது மூவேந்தர்கள் என்று அழைக்கப்படுகின்ற சேர சோழ பாண்டியர்களை ஒருங்கே இணைத்து கூறுகின்ற முதல் நூல் எது அப்படின்னா அது வந்து சிலப்பதிகாரம். அப்ப அதுல வந்து நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இந்த மூன்று தமிழையும் வந்து ஒரே நூல்ல வந்து அவர் இணைத்து வந்து சொல்றாரு. யாரு அப்படின்னா சிலப்பதிகாரத்தை வந்து இயற்றிய இளங்கோவடிகள் அவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. இது வந்து அவற்றிற்குரிய தனித்தன்மை அப்படின்னு சொல்லலாம் பொதுவா.
அவற்றை வந்து விடுத்து பார்க்கின்ற பொழுது முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த அகப்புற கோட்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப இந்த அகப்புற கோட்பாடு அப்படின்னு வந்து சொல்லும் போது நமக்கு தமிழ் புலவர்கள் ஒட்டுமொத்த மனித வாழ்வை அவர்களுடைய அடிப்படையில அகப்புறம் என்ற இரு வகையாக பிரித்து இலக்கியம் வந்து படைக்கிறாங்க. இது வந்து தமிழுக்கே உரிய ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர்களுடைய சமுதாய வாழ்வை வந்து இரு பெரும் பிரிவாக வந்து பிரிக்கிறாங்க. யாருன்னா அந்த பாடல்களை வந்து பாடிய புலவர்கள், தமிழ் வந்து புலவர்கள். அவர்கள் உள்ளம் சார்ந்த அகவாழ்வை வந்து அகம் என்றும், புறம் சார்ந்த வெளிவாழ்வை வந்து புறம் என்றும் அப்படின்னு சொல்லி பிரித்து இலக்கியம் வந்து படைத்த பெருமைக்குரிய உரியவர்கள் யாரு அப்படின்னா அன்றைய கால தமிழ் வந்து புலவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அகப்புறம் கோட்பாடு ஆனது தனித்தன்மைக்குரிய வந்து ஒன்று அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம சொல்லலாம். அடுத்து ஐந்திணை வந்து பகுப்பு. இந்த ஐந்திணை பகுப்பு அப்படிங்கிறது நமக்கு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த ஐந்து நிலத்தை தான் ஐந்திணை பகுப்பு அப்படின்னு சொல்லி புலவர்கள் வந்து பிரித்து பாடல் வந்து பாடியிருக்காங்க. இப்ப குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று இந்த ஐந்து திணை, ஐந்து நிலத்துல வாழுகின்ற மக்களை வந்து நமக்கு ஐந்து திணை அப்படின்னு சொல்லி பிரித்து இலக்கணமும் இலக்கியம் வந்து நமக்கு அதிகமா வந்து அமைந்திருக்கு. அதுல வந்து ஒரு பெரும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லி பார்க்கின்ற பொழுது இப்ப தமிழ் அப்படின்னா தமிழ்ல வந்து தமிழ்நாட்டுல பாலை நிலம் என்ற ஒன்று வந்து கிடையாது. நமக்கு வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இந்த நான்கு நிலம் தான் இடம்பெறுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாலை என்ற ஓர் நிலமானது வந்து கிடையாது. அப்ப தமிழ்நாட்டை வந்து சொல்லும் போது பாலை என்ற ஓர் நிலம் அப்படின்னா குறிஞ்சியும் முல்லையும் வந்து முறைமையில வந்து திரிந்து தன்னுடைய நிலையில் இருந்து மாறுபடுகின்ற பொழுது அவைகள் வந்து பாலை நிலமாக சித்தரிக்கப்பட்டு தமிழ் புலவர்களால பாடல் வந்து பாடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நம்ம. அதுக்கடுத்து தனித்தன்மை அப்படின்னு வந்து சொல்லி பார்க்கின்ற போது ஒரு இலக்கியமானது அந்த இலக்கியத்துல இருக்கின்ற சிந்தனைகள், அதாவது உயர்ந்த சிந்தனைகள் என்பது அனைவருக்கும் வந்து உரியதாக, ஒரு பொதுமை வந்து பண்பு உடையதாக, நடுவு நிலைமையோட இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுவும் வந்து ஒரு பெரும் வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ யாதும் ஊரே யாவரும் வந்து கேளீர் அப்படின்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது வந்து நமக்கு வந்து புறம் 400 பாடலானது வந்து குறிப்பிடுகின்றது. இந்த ஒரு வரியில வந்து அனைத்தையும் வந்து உள்ளடக்கி கூறுவதாக கணியன் பூங்குன்றனார் என்ற புலவர் வந்து பாடியிருக்கார். இது வந்து ஒரு தனித்தன்மைக்கு இவைகளும் வந்து ஒரு பெரும் சான்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கடுத்து இன்னொன்னு என்ன அப்படின்னா நமக்கு சிலப்பதிகாரத்துல சாதாரண குடிமக்களாக வந்து இருந்த கோவலனுடைய கண்ணகி வந்து கதை மாந்தர்களாக கொண்டு இளங்கோவடிகள் அவர்கள் சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்தை வந்து படைக்கிறார். ஆனா நமக்கு உலக மொழிகளை இணைத்து பார்க்கின்ற பொழுது, உலக மொழிகளில் இருக்கின்ற இலக்கியங்களை வந்து ஆய்வு வந்து செய்கின்ற வந்து பொழுது இது வந்து ஒரு பெரும் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட இலக்கியங்கள் எல்லாமே வந்து ஒன்று அரசர்களையும் செல்வந்தர்களால் உயர்ந்தவர்களாக இருந்தவர்களை மட்டுமே கதை மாந்தர்களாக கொண்டு இலக்கியம் வந்து படைக்கப்பட்டது. ஆனா முதல் முதல் தான் சிலப்பதிகாரத்தை வந்து எழுதின இளங்கோவடிகள் என்ன பண்றாரு அப்படின்னா, சாதாரண குடிமக்கள்களில் ஒருவராகிய கோவலனும் கண்ணகியும் வந்து கதை மாந்தர்களாக கொண்டு இலக்கியம் படைத்த பெருமை யாருக்குரியது அப்படின்னா இந்த இளங்கோவடிகளுக்கு வந்து உரியது. அப்போ அவன் வந்து சமுதாயத்துல ஒரு பெரும் மாற்றத்தை வந்து உண்டு பண்ணாரு. இது வந்து தனித்தன்மைக்குரிய ஒன்றுகளாக அதுவும் வந்து அமையும். அதுக்கடுத்து நடுவு நிலைமை. நடுவு நிலைமை என்று பார்க்கின்ற பொழுது ஒரு இலக்கியமானது படைக்கப்படுகின்றது, எழுதப்படுகின்றது, பாடப்படுகின்றது அப்படின்னா அந்த இலக்கியத்துல இருக்கின்ற கருத்துக்கள் அப்படின்னா உயர்ந்த சிந்தனைகளானது ஒரு சமய சார்பற்றவையாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல நமக்கு வந்து இந்த பண்டைய இலக்கியங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது சங்க இலக்கியங்களானது அதுல இருக்கின்ற கருத்துக்கள் எல்லாமே நடுவு நிலைமையோடு பாடப்பட்ட படைப்புகளாக நமக்கு வந்து கிடைக்கின்றது. எந்த ஒரு தனிப்பட்ட பிரிவினரையோ அல்லது வந்து சமுதாயத்தையும் இல்லை ஒரு வகுப்பையும் வந்து சார்ந்ததாக அந்த இலக்கியங்களானது படைக்க வந்து படல. அனைவருக்கும் வந்து உரிய ஒரு இலக்கியமாக நமக்கு சங்க இலக்கியமானது இன்றைக்கும் வந்து அமைகின்றது. அதே போல காலத்திற்கு ஏற்றாறு போல தன்னை தகவமைத்துக் கொள்ளுகின்ற ஒரு பெரும் வந்து சிறப்பு இந்த சங்க இலக்கியங்களுக்கு வந்து உண்டு. அது எப்படி அப்படின்னா காலத்திற்கு ஏற்றாற் போல, படிப்பவர்களுக்கு ஏற்றாற் போல, அவர்களுக்கு ஏற்றாற் போல பொருள் தரக்கூடியதாக நமக்கு இந்த இலக்கியங்களானது அமைந்திருக்கு. அதுக்கடுத்து தாய்மை வந்து பண்பு, தாய்மை பண்பு அப்படி இல்லைன்னா தாய்மை தன்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு மொழி செம்மொழியாக இருக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த மொழி கூடுற அந்த மொழியானது தாய்மை பண்பாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, முக்கியமா நமக்கு வந்து திராவிட மொழிகள் அப்படின்னு வந்து சொல்லுகின்ற பொழுது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மொழிகளை திராவிட மொழிகள், முக்கியமா தென் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த தென் திராவிட மொழிகள்ல தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மொழிகள் வந்து தோன்றுவதற்கு தாய்மொழியாக என்ன மொழி இருந்திருக்கு அப்படின்னா தமிழ் மொழியானது தான் தாய்மொழியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதில் தமிழ் மொழியிலிருந்து தான் இந்த தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மொழிகளானது இவற்றினுடைய துணையோடு இயங்குகின்ற ஒரு தன்மை வந்து உடையதாக வந்து நமக்கு காணப்படுது. அப்போ அவற்றிற்கு தாய்மை வந்து கூறாக, தாய்மை வந்து பண்பாக தமிழ் மொழியானது நமக்கு வந்து விளங்குகின்றது. இது வந்து நமக்கு இந்த செம்மொழி தகுதி அப்படின்ற இடத்துல இந்த தாய்மை தன்மை அப்படின்றதுக்கு வந்து சொல்லலாம். அதே போல நமக்கு வந்து 1887ல திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை வந்து எழுதின கால்டுவெல் அவர்கள் முதல் முதல்ல இதை வந்து தன்னுடைய அந்த நூல்ல வந்து பதிவு பண்றாரு. என்ன பதிவு பண்றாரு அப்படின்னா, திராவிட மொழிகளை பற்றி ஆய்வு வந்து செய்த இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஆய்வு வந்து செய்ததுல இந்த தென் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்றதுல தமிழ், தெலுங்கு, கன்னடம் இந்த மொழிகள் வந்து இயங்குவதற்கு நமக்கு அடிப்படை ஆதாரமா என்ன இருக்கு அப்படின்னா ஒண்ணு சமஸ்கிருதம், இன்னொன்று வந்து தமிழ். இந்த இரு மொழியினுடைய துணையின்றி இந்த மொழிகள் வந்து இயங்க முடியாது அப்படின்னு சொல்லி வலுவான ஆதாரங்களோட அவர் வந்து நிரூபிக்கிறார். இன்னொன்று நமக்கு வந்து பண்பாடு கலை பட்டறிவு வந்து வெளிப்பாடு. ஒரு இலக்கியமானது படைக்கப்படுகிறது அல்லது எழுதப்படுகிறது அப்படின்னா அந்த இலக்கியமானது எந்த காலத்திற்கு உரியதோ அதனுடைய காலத்தினுடைய போக்கை வந்து முழுமையாக உணர்ந்து இலக்கியம் வந்து படைத்தல் ஒரு தலை சிறந்த இலக்கியமாக அந்த காலத்துல அந்த இலக்கியமானது மக்களிடத்துல ஏற்றுக்கொள்ள வந்து படும். அதுபோல நமக்கு இந்த சிலப்பதிகாரமானது மூன்று நாடு அப்படின்னு வந்து சொல்லும்போது ஒன்று சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. அந்த மூன்று நாடுகளையும் வந்து ஒன்றாக வந்து இணைத்து அவர் வந்து காப்பியமானது படைக்கிறார். இன்னொன்று வந்து நமக்கு இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் இந்த மூன்றைத்தையும் வந்து இணைத்து தன்னுடைய நூலில் வந்து பதிவு வந்து பண்றாரு. அப்ப அந்த நூலின் வழி நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா அந்த காலத்தினுடைய கலை பண்பாடு போன்ற செய்திகளை வந்து ஒரே இடத்துல அவர் வந்து நமக்கு தொகுத்து வந்து கொடுக்கிறாரு. அது மட்டும் வந்து கிடையாது. இன்னொன்று அந்த சிலப்பதிகாரத்துல மாடல மறையனும் கவுந்தியடிகளும் பாண்டிய நாட்டை, அதாவது சேர நாட்டை விட்டு பாண்டிய நாட்டுக்கு கடந்து வந்து போகும்போது அந்த காட்டை கடந்து போகின்ற பொழுது இந்த மாடல மறையனும் கவுந்தியடிகளும் இருவரும் வந்து கலந்துரையாடுவது, அதை பேசிக்கொண்டே போவது போல இளங்கோவடிகள் நமக்கு வந்து கட்டமைக்கிறார். அதுல வந்து என்ன தெரிய வருது அப்படின்னா இந்த சமணர்களும் சைவர்களும் வந்து ஒருங்கே இணைத்து கூறுகின்ற ஒரு போக்கானது இளங்கோவடிகள் இடத்துல காணப்படுகின்றது. இதுல வந்து இந்த சமய போக்கானது நமக்கு இதன் வழி வந்து தெரிய வருது. அவர்களுக்குள்ள சமய வேறுபாடு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி. இதன் வழி நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா ஒரு இலக்கியமானது எந்த காலத்துல படைக்கப்படுகின்றதோ அதனுடைய காலத்தை வந்து பிரதிபலிப்பதாக அந்த இலக்கியமானது இருத்தல் வேண்டும். அப்படி இருந்ததா அந்த இலக்கியமானது நீண்ட நாட்களுக்கு அழிவுக்கு வந்து உள்ளாகாது. அவை வந்து அடுத்த காலத்திற்கு மக்களிடத்துக்கு பயிலுவதற்கு ஒரு சிறந்த இலக்கியமாக கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்து பிறமொழி தாக்கம் இல்லா தனித்தன்மை. ஒரு மொழியானது செம்மொழி அப்படின்னு வந்து சொல்வதற்கு அந்த மொழியானது தனித்து இயங்கக்கூடியதாக இருத்தல் வேண்டும். பிற மொழிகளினுடைய துணையின்றி தானாகவே தனித்து இயங்கக்கூடிய வல்லமை வந்து உடையதாக சிறப்புடைய ஒன்றாக அந்த மொழியானது வந்து அந்த மொழியானது இருத்தல் வந்து வேண்டும். நமக்கு தமிழ் மொழி அப்படின்னு வந்து சொல்லி பார்க்கின்ற பொழுது தமிழ் மொழியானது பிற மொழியினுடைய துணையின்றி தனித்து இயங்கக்கூடிய ஒன்றாக தமிழ் மொழியானது வந்து விளங்குகின்றது. ஆனா மற்ற மொழிகளை வந்து பார்க்கின்ற பொழுது தென் திராவிட மொழிகள் என்று பார்க்கின்ற பொழுது அந்த மொழிகளானது தமிழும் சமஸ்கிருதத்தின் துணையின்றி அந்த மொழியால வந்து தனித்து இயங்க முடியாது அப்படின்றது நமக்கு தெரிய வருது. தமிழானது ஆனா அதிலிருந்து மாறுபட்டு தனித்து இயங்கக்கூடிய, எக்காலத்திற்கும் வந்து தனித்து இயங்கக்கூடிய ஒரு சொல் கோட்பாடானது நிறைய நிறைய நிறைந்த ஒன்றாக தமிழ் மொழியானது நமக்கு வந்து காணப்படுது. அதுக்கடுத்து இலக்கிய வளம். இலக்கிய வளம் அப்படின்னு வந்து சொல்லுகின்ற பொழுது தமிழ்ல ஏராளமான இலக்கியங்கள் நமக்கு இன்று வரை தோன்றிக் கொண்டே படைக்கப்பட்டு வருகின்றன. அதில் வந்து நம்ம பண்டைய இலக்கியங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது 17 மேற்கணக்கு நூல்கள், 17 கீழ்கணக்கு நூல்கள், காப்பியங்கள், முத்தொள்ளாயிரம் போன்ற இலக்கியங்களானது நமக்கு வந்து பண்டை காலத்தை சார்ந்த இலக்கியங்களாக வந்து உள்ளன. இவைகள் வந்து அந்த தமிழினுடைய இலக்கிய வளத்திற்கு இந்த இலக்கியங்கள் வந்து நமக்கு அடிப்படையான ஆதாரங்களாக, வரலாறு எழுதுவதற்கு முக்கிய ஆதாரங்களாக வந்து உள்ளன. இன்னொன்று உயர்ந்த வந்து சிந்தனை. அந்த இலக்கியங்கள்ல இடம்பெறுகின்ற கருத்துக்களானது மிகவும் வந்து உயர்ந்த சிந்தனை வந்து உடையதாக வந்து இருத்தல் வந்து வேண்டும். அப்படி உயர்ந்த சிந்தனை உடையதாக இருந்தாதான் அந்த மொழியானது எக்காலத்திற்கும் எல்லோருக்கும் வந்து உரியதாக, ஒரு பொதுமை பண்பு உடையதாக, நடுவு நிலைமையோடு இருப்பதாக அந்த இலக்கியமானது வந்து கொல்லப்படும். இப்போ நமக்கு சொல்லணும் அப்படின்னா ஒன்று வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் பாடல், இன்னொன்று திருமூலர் வந்து எழுதுகிற ஒன்றே குலம் ஒருவனே தேவன் போன்ற அடிகள் வந்து நமக்கு சான்றாக வந்து உள்ளன. உயர்ந்த சிந்தனை அப்படிங்கிறதுக்கு உலக அளவில் இவை வந்து அனைவராலும் வந்து எல்லா இடங்களிலும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக வந்து இவைகள் வந்து விளங்குகின்றன. அதுக்கடுத்து கலை இலக்கிய தனித்தன்மை வந்து வெளிப்பாடு. இப்போ கலை இலக்கியம், ஒரு இலக்கியமானது அந்த காலத்தினுடைய கலைகளை வந்து பிரதிபலிப்பதாகவும், இலக்கியத்தினுடைய தனித்தன்மை என்று சொல்லுகின்ற பொழுது அந்த இலக்கிய கூறுகளை வந்து வெளிப்படுத்துவதாகவும் அந்த இலக்கியமானது நமக்கு வந்து அமைதல் வந்து வேண்டும். அப்பதான் அந்த மொழியானது எல்லா காலத்திற்கும் வந்து உரிய ஒன்றாக வந்து இருக்கும். அதுக்கு அடுத்து மொழி வந்து கோட்பாடு. மொழி கோட்பாடு என்று பார்க்கின்ற வந்து பொழுது நமக்கு வந்து தொல்காப்பியத்துல தொல்காப்பியர் வந்து பிறப்பியல் என்ற ஒரு இயல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, எழுத்துக்களானது தோன்றுவதற்கு விலைக்களமாக இருக்கக்கூடியது வந்து உயிர் எழுத்துக்கள். அப்போ அந்த உயிர் எழுத்துக்கள் வந்து எந்த மாதிரி வந்து பிறக்கின்றது, மெய் எழுத்துக்கள் பிறக்கின்றது என்ன, அதனுடைய ஒளி என்ன, அதனுடைய வந்து மாத்திரை எவ்வளோ அப்படிங்கிறதை தெளிவாக நமக்கு அறிவியல் பூர்வமாக அவர் வந்து நமக்கு விளக்கி வந்து செல்லுகின்றார். யார் அப்படின்னா தொல்காப்பியர். எழுத்துக்களினுடைய உச்சரிப்பு, அந்த ஒலிகள் வந்து துல்லியமாகவும் பொருள் வந்து உள்ளதாகவும் வந்து அமைய அந்த எழுத்தை எந்த வகையில உச்சரிக்க வேண்டும் அப்படிங்கிறத தொல்காப்பியர் வந்து நமக்கு வகுத்து இருப்பது மொழி கோட்பாடு அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம சொல்லலாம். இதுக்கு செம்மொழி இவ்வாறு இந்த 11 தகுதி பாடுகளை வந்து உடைய மொழியே செம்மொழி என்று அனைவராலும் ஏற்று வந்து கொள்ளப்படும். அதே போல நமக்கு வந்து இந்த மத்திய அரசால அறிவிக்கப்படும் ஒன்றாக இந்த 11 தகுதிகள் வந்து உடைய மொழியே செம்மொழி அப்படிங்கிறது அறிவிக்கப்படும். அதுக்கு அடுத்து நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் செம்மொழி நூல்கள் என்று பார்க்கின்ற பொழுது தமிழ்ல இலக்கணம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது ஒன்று வந்து தொல்காப்பியம், இன்னொன்று வந்து எட்டு தொகை. எட்டு தொகை அப்படின்னு வந்து சொல்லும்போது நமக்கு வந்து எட்டு தொகை எட்டு நூல், பத்து பாட்டு அப்படின்றது 10 நூல். இப்போ எட்டு தொகை அப்படின்னா அதில் வந்து ஐந்து அகநூல், ரெண்டு புறம் நூல், ஒன்று அகமும் புறமும் வந்து சார்ந்த வந்து நூல். இதை வந்து சிறு பாடல்களினுடைய வந்து எண்ணிக்கை. சிறு பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னா அதாவது நெடும் பாடல்களாக வந்து இல்லாமல் குறும் பாடல்களாக இருப்பது வந்து எட்டு தொகை அப்படின்றதுக்குள்ள நம்ம வந்து சொல்லலாம். இப்போ பத்து பாட்டு அப்படின்னா 10 நூல்களினுடைய தொகுப்பு தான் வந்து பத்து பாட்டு. இப்போ 10 நூல்களினுடைய தொகுப்பு பத்து பாட்டு அப்படின்னு வந்து சொல்லும் போது அந்த 10 பாடல்களும் நெடிய பாடல் அமைப்பை வந்து உடையதாக நமக்கு வந்து அமைந்திருக்கும். இப்போ நெடிய பாடலை வந்து உடையதாக அப்படின்னா அதில் வந்து ஐந்து ஆற்றுப்படை வந்து நூல்கள். இப்போ திருமுருகாற்றுப்படை அப்படின்னு வந்து சொல்லும்போது 317 வந்து அடிகள். நமக்கு அந்த 10 பாட்டிலேயே அதிகமான எண்ணிக்கை வந்து உடைய ஒரு நூல் எது அப்படின்னா அது வந்து மதுரை காஞ்சி. இந்த மதுரை காஞ்சி அப்படின்றது 782 அடிகளை வந்து உடைய பாடல்களை வந்து கொண்டது. அப்போ நமக்கு வந்து நெடிய பாடல்களுடைய தொகுப்பு தான் பத்து பாட்டு அப்படின்னும், அதாவது குறும் பாடல்களினுடைய தொகுப்பு அப்படின்றது எட்டு தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த எட்டு தொகை பத்து பாட்டு என்று சொல்லப்படுகின்ற சங்க இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பாடல்கள் வந்து அனைத்தும் பாடப்பட்ட காலம் வந்து வெவ்வேறு காலங்களில் வந்து பாடப்பட்டது. வெவ்வேறு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களினுடைய தொகுப்பு தான் இந்த நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ தொகுப்பு அப்படின்னு வந்து சொல்லும்போது நமக்கு பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ அந்த சங்கத்துல மூன்றாம் சங்கத்துல இந்த பாடல்கள் தொகுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனாலதான் அதுக்கு சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லி பெயரிட்டு நம்ம அழைக்கிறோம். அதுக்கு அடுத்து நமக்கு என்ன அப்படின்னா செம்மொழி அப்படின்னு வந்து சொல்லும்போது தமிழ் அப்படின்னு சொல்லும்போது தமிழுக்கு நமக்கு மத்திய அரசால 2004ல தான் செம்மொழி அப்படின்னு சொல்லி வந்து அறிவிக்கிறாங்க. அதற்குரிய பண்புகள் தகுதிகள் என்று பார்க்கின்ற பொழுது 11 கூறுகளை 11 தகுதிப்பாடுகளை வந்து உடைய மொழியே செம்மொழி அப்படின்னு சொல்லி உலக நாடுகளால் அனைவராலும் வந்து அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு மொழியே செம்மொழி அப்படின்னு வந்து சொல்வதற்கு வந்து உரியது. அடுத்த கிளாஸ்ல இதனுடைய தொடர்ச்சி வந்து பார்க்கலாம். நன்றி.